சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கு குட் நியூஸ். நடப்பாண்டில் அதிகப்படியான நெல் வரத்தால் 25 திறந்தவெளி சேமிப்பு கிடங்கு திறக்க அனுமதி, அமைச்சர் சக்கரபாணி தகவல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சட்டப்பேரவையில் கேள்வி நேரத்தின் போது கீழ்வேளூர் MLA VP Nagai Mali, அதாவது CPM பேசுகையில், டெல்டா மாவட்டத்திலே இந்த ஆண்டு குறுவை விவசாயம் கடந்த ஆண்டை விட 4 மடங்கு கூடுதலாக செய்யப்பட்டிருக்கிறது. நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகளுடைய நெல்லை கொள்முதல் செய்கிறார்கள். கொள்முதல் செய்த நெல்லை உடனுக்குடன் லாரியில் ஏற்றி செல்வதற்கான ஏற்பாடுகளை அரசு செய்தால் இன்னும் கூடுதலாக விவசாயிகளுக்கு நன்மை பயக்கும், விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் என்றார். இதற்கு பதிலளித்து அமைச்சர் சக்கரபாணி பேசியதாவது, டெல்டா மாவட்டங்கள் மட்டுமல்லாமல் மற்ற மாவட்டங்களிலும் இந்த ஆண்டு நெல் கொள்முதல் அதிகரித்திருக்கிறது. இன்றைக்கு வெளிச்சந்தைகளில் வியாபாரிகள் நெல்லை விற்பனை செய்ய ஆர்வம் காட்டவில்லை. அதனாலும் குறுவை சாகுபடியின் அமோக விளைச்சலாலும் வரலாறு காணாத அளவில் நெல் கொள்முதல் நிலையங்களுக்கு நெல் வரத்து அதிகரித்துள்ளது. மாவட்ட ஆட்சித்தலைவருடன் நாங்கள் கூட்டத்தை நடத்தி கூடுதல் லாரிகளை இயக்க நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அதன்படி கடந்த கொள்முதல் பருவத்தில் 13/10/2024 வரை கொள்முதல் செய்யப்பட்ட நெல் 3.3 லட்சம் மெட்ரிக் டன் ஆகும். ஆனால் நடப்பாண்டில் நேற்று வரை 1805 நேரடி கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு 9,02,468 மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டு 1,16,950 விவசாயிகளுக்கு சுமார் ரூபாய் 2152 கோடி பணம் பட்டுவாடா செய்யப்பட்டுள்ளது. அதாவது கடந்த ஆண்டு 3.3 லட்சம் மெட்ரிக் டன் நெல் தான் கொள்முதல் செய்யப்பட்டன. ஆனால் இந்த ஆண்டு சுமார் 9 லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளன. சுமார் 5.5 லட்சம் மெட்ரிக் டன் மற்றும் அதற்கு மேல் நெல் வரத்து அதிகரித்திருக்கிறது. நடப்பு கொள்முதல் பருவத்தில் கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லை அரவை செய்து அரிசியாக்கி அதனுடன் செறிவூட்டப்பட்ட அரிசியை கலக்க வேண்டும். 34,000 மெட்ரிக் டன் செறிவூட்டப்பட்ட அரிசி கொள்முதல் செய்திட பணியாணை வழங்கப்பட்டது. இதற்கான தர உறுதி ஒப்புதல் ஒன்றிய அரசிடமிருந்து பெற வேண்டியுள்ளதால் நடப்பு பருவத்தில் கொள்முதல் செய்யப்பட்ட சுமார் 9 லட்சம் மெட்ரிக் டன் நெல்லை உடனுக்குடன் அரவை செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதனால்தான் அவை சேமிப்பு கிடங்குகள் மற்றும் அரவை ஆலைகளில் சேமித்து வைக்கப்பட்டுள்ளன. இதனால்தான் கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லை அரவை செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் 3-4 தினங்களில் அதற்கான தர உறுதி ஒப்புதலை ஒன்றிய அரசு அளித்துவிடும். அது பெறப்பட்டவுடன் கொள்முதல் செய்யப்பட்ட நெல் அனைத்தையும் அரவை செய்து அரிசியாக்கி அதனுடன் செறிவூட்டப்பட்ட அரிசியை கலந்து பொதுமக்களுக்கு வழங்க ஏற்பாடுகள் செய்யப்படும். அதனால்தான் காலதாமதம் ஏற்பட்டிருக்கிறது. நடப்பாண்டில் அதிகப்படியான நெல் வரத்தின் காரணமாக டெல்டா மாவட்டங்களில் 3.3 லட்சம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட 25 திறந்தவெளி சேமிப்பு கிடங்குகள் திறக்க அனுமதி அளிக்கப்பட்டு 77,196 மெட்ரிக் டன் சேமித்து வைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் கொள்முதல் செய்யப்படும் நெல் மூட்டைகளால் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் ஏற்படும் தேக்கம் குறைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அவர் பேசினார் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.